வீடியோ வேற இருக்கு.
என்ன?
அது நீ அவர் ரெண்டு பேரும்
ஆ?
நல்லா இருக்கா?
நான் என்ன
வீடியோ நல்லா இருக்கா? சரி. ஏய், சும்மா இரு.
ஒரு ரெண்டு
ஏய், தமிழ்ல கிழிக்காங்கடா. சும்மா இருங்கடா கொஞ்ச நேரம். ஏய், ஏய், ஏய். உன் உடம்பு சரியில்லை, உன் உடம்பு சரியில்லை. சரி, எடுத்துட்டீங்களா?
டேய், பாட்டியில கட் பண்ணுடா டேய்.
மாமா, இது இன்னொரு அக்கம் தெரியுமா?
வரமாட்டான்.
இது எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வாங்கி கொடுக்கணுமா?
என்ன கூப்பிடு?
ஆ.
கூப்பிடு.
வரமாட்டாளா? கேக் வெட்டி கேக் கொண்டு கொடுறாங்க. சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்
நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து
எலி
டேய், வரலாற்றில் முதல் முறையாக அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எங்க எலி ப்ரோவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். எந்திரிச்சு எங்க ஓடுன்னு தெரிய மாட்டேங்குது. அட, எங்க அந்த புது கயிறு விட்டுனா
பேக் போட்டான்.
அவருக்கு அது நல்லா இல்லையோ? கண்ணங்கனே எலிக்குட்டி மாதிரி பிறந்து கிடந்ததுக்கு நல்லா இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் பேர் ஈசாக்குன்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. மிஸ்டர் எலி ப்ரோ அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து எத்தனை வயசுமா?
20.
20ஆ?
21.
உங்க அம்மா கிட்ட 26 கூட சொல்லுவாரு.
21.
உங்க அம்மா வந்து கேட்கக்கூடாது.
26. உனக்கு எத்தனை வயசுடா?
எனக்கு உங்க அம்மா கிட்ட 4 வயசுன்னு சொல்லுவாரு.
21 வயசு.
எனக்கு தெரியலப்பா சரியா. எங்க அம்மா சொல்லிட்டாங்க 27 வயசுன்னு. ஓ, 20 முடிஞ்சு 21 தொடங்குதா?
ஆமா.
சரி, 20 முடிஞ்சு 21 தொடங்குதா. இன்னைக்கு தான் வரலாற்று முதல் முறையாக நான் எனக்கு பார்க்குறேன் அவனுக்கு கேக் வெட்டுறதுக்கு. அதுக்கு முன்னாடி அவன் எங்கள் வீட்டில் கொண்டாடினாங்களா எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் இன்னைக்கு வந்து அவன் பிறந்த நாள்னால இன்னைக்கு வந்து கேக் வெட்டி வந்து செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக பாருங்க பழையெல்லாம் கூடி என்னது சிரிப்பா குழந்தைக்கான மெழுகுவர்த்திலாம் ஆகிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, நான் கேக் கேக் கட் பண்ணுவோம்.
தீப்பெட்டிப்பா.
எனக்கு பிடிச்ச அணி கேக்கு.
அனி கேக்கல, கனி.
அந்தோணி பாத்தீங்களா? எங்க மாம்ஸ் பேர்ல எனக்கும் பேர்.
அந்தோணி ஈசாக்கு.
வந்து மறைச்சிருங்க.
சரி, நாம இப்படி ஓரத்தில் குத்திடுவோம். என்ன? ஆ, ஹாப்பி
நடுவுல
தீப்பெட்டி வச்சு நடுவில் பொருத்தி விட்டா முடிஞ்சுச்சு.
பர்த்டே அந்தோணி ஈசாக்கு. எங்க கேக்கு?
கரெக்டா
நானா வெட்ட போறேன். கொண்டாங்க வரத்தோம்.
பார்த்து ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறீங்க.
ஏய், ஏன் கேக்ல அடிச்சு விட்டுறாது,
வா.
ஊத்தி விடும் போது சும்மா கேட்கல அடிச்சிரு.
பழம் விட்டுருவேன். சும்மா அந்த பக்கம் இந்த டமார்னு அடிச்சு விடுமா.
மேலாடி.
அடே இருடா, அவன் அடிக்கும் போது கேக்கை பாதுகாக்கிறதுக்கு இது வேணும். சரியா?
அவன் பொருத்தி அவன் விடு.
எப்படி தெரியுது?
தாத்தா மட்டும்.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
விரியண்டா, எனக்கு பண்ணிருக்காங்க. இல்ல, எனக்கு தான் பண்ணிருக்காங்க. உனக்கு பண்ணிருக்காங்க.
அந்த பக்கம் சுவிட்ச் ஆஃப் பண்றான்.
கொஞ்ச நேரம் எலுமாட்ட மட்டும் அடிச்சு தள்ளு.
ஒன்னே தெரியல.
அங்க வாரு, அது ஆட்டுறா.
ஹலோ அப்போ எந்திரி சித்தி விடுங்க. இத பத்திக்கிட்டுச்சா? அதே
அவன் ஏய், அது ஃபுல்லா அது எரிஞ்சு அவன் சுத்துவான்.
விடுங்க சித்தி.
அதான் அடிப்பா.
விடுங்க.
எது? ஆ.
நாளைக்கு வாருங்க.
தெரியுமா?
ஆ, பிரிச்சுட்டு. Happy birthday to you.
ஏய் டேய், எருமை சாப்பிடுறதுடா.
மாமா, நான் மண்டையில தான் அடிச்சேன்.
இது வந்து அதுல கெமிக்கல்டா.
எது?
அவன் நவட்டி வச்சுட்டு அடிக்க வேண்டியானே.
ஆ, மண்டையில தான் அடிச்சேன்.
இங்க பாருடா, இங்க பாருடா.
அப்புறம் வந்து அடிச்சுக்கிட்டு வந்து அப்புறம் அவன் அங்கிட்டு அப்புறம்
போட்டு வெட்டுங்க வெட்டுங்க. சரி, இப்ப அது மேட்ரு இல்ல, இப்ப யாருக்கு ஊட்ட போறோம் அதுதான் மேட்ரு. இங்கிட்டு வாங்க, நீங்க வாங்க டாடி. அடே, அப்ப அம்மா அப்பாவுக்கு முதல்ல ஊட்ட மாட்டியாடா?
சும்மா நடிப்பு வீடியோ காண்டி.
வீடியோ காண்டி அக்கா அக்கா அவதான் இப்ப சோறு கொடுத்துருக்கான, அவளுக்கு ஊட்டிட்டாமா?
இல்ல வீடியோ காண்டி.
அப்படியே சும்மா இங்க இருந்து
ஏண்டா நீ இந்த முதல்ல உன் அண்ணனுக்கு விட்டு
பாசக்கார அண்ணனுக்கு ஊட்டுறா.
எனக்கா பருப்பு
டேய், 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 டேய்.
பண்ணுமா?
அட, இது என்னடா?
எங்கிட்டு நீ கேக் வச்சுக்கோங்க.
நல்ல வேலைக்கு நான் ஆமா, அம்மா இருந்துச்சு, நான் அடி பறந்து வந்துருக்கணும் அப்படின்னு.
மருந்து கலக்கிட்டான்.
நான் அடிக்கும் போதே அட்டையை தேடினேன். நான் சொன்னேன், அட்டையை கேட்டு பாரு, அங்க இருந்தா எடுத்து கையில கொடுத்தேன், எங்கடா அட்டைன்னு கேட்டேன்.
சரி விடு,
அட்டையை தூக்கி பறக்க யார்
ஊட்டுங்க எடுத்து.
பிள்ளைகளுக்கா ஊட்டுங்க.
பர்த்டே பாய்க்கு
அடே, அலையமா அட்டையை பறக்காட்டி தூக்கி போட்டு இவளுகெல்லாம் தான் இருக்காங்க.
அதான் வெட்டி வெட்ட வெட்டா.
பர்த்டே பாய் நல்லா இருக்கு, 100 ஆண்டு நல்லா இருக்கு.
நான் அதோட சாலை வச்சு பிடிச்சிருக்கேன்.
கொண்டே கால் வெட்டிக்கிறேன்.
இங்கிட்டு வா, கேக்கில் விடுங்க. இப்ப ஆமா, இப்ப எடுக்கணும்.
ஒண்ணுமே இல்ல, காத்து மட்டும் தான் வருது.
ஆ
அங்க சைனா
எல்லாரும் எளிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. சரி, சைனா பிள்ளை போயிரு.
அட
சரி, என்ன பூசியாச்சா?
அஜியா
ஏ வாங்க.
வாங்க எல்லாரும். அவனுக்கு விட்டல.
டேய்,
என்னடா?
வெட்டக்கூடாதுடா, வாங்க வெட்டித்தரேன்டா.
அடே அடே அடே, கடை வைக்காடா. சும்மா
இப்படி யாரா வெட்டுவாங்க?
அதான் அதான் சரி.
Happy birthday.
இதேடா,
அண்ணனுக்கு அண்ணனுக்கு கொடுங்க.
அது அண்ணன் மாதிரி எல்லாம் வெட்டும் போது பக்கத்துல வரணும்.
ஆ,
பிறந்த நாளைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம படுத்து கிடந்துட்டு.
டேய், இந்த அக்காளுக்கு கொடு.
எடுத்து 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 கொடுங்க.
எல்லாரும் ஓடுறாங்க விலையை அங்கிட்டு கிட்டுமா. யாரு தடவுனது இப்படி மேல?
சைனா எடுங்க எடுங்க, பீஸ் எடுங்க, வெட்டித்தரேன்.
சைனா. சரி சரி, பிறந்த நாள் கொண்டாடலாம் இருக்கட்டும். பிறந்த நாள் இருக்காருன்ட்டு இதை கூட்ட சொல்லுவோம்.
இந்தா பாப்பா.
இப்போ சேஸ் ராஜாவுக்கு இவனுக்கு
இவ்வளவு வீட்டை
எல்லாருக்கும் பீஸ் போட்டேன், எடுங்க.
நல்ல வேலைக்கு ஷால் போட்டிருந்தேன், ஷாலை வச்சு புடிச்சிட்டேன்.
எப்ப கேக் வெட்டினாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த சேனலும் தெரியும் இந்த சேனலும் தெரியும். நான் தான் உங்க எல்லாரும் கேக் கொடுப்பேன். அவன் பிறந்த நாள் கேக்கு வந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கிறீங்க, வரலாம் திட்டிக்கிறாதீங்க. நீ அவன் நீங்க சாப்பிட்டீங்களா?
கட்டச்சிக்கு சாப்பிட்டியா?
இந்தாங்க, குருதாஸ். சாப்பிடுங்க. இது ஹனி கேக் மாதிரி இல்லடா, மேல மட்டும் சும்மா ஊத்தி தடவி வச்சிருக்காங்க. ஆனா நல்லா பிளைனா கேக் மாதிரி இருக்கு. இது வாழ்த்துவாங்க அப்படியே கேசரி பொடி கலக்கி ஊத்தி ஒரு மாதிரி இனிப்பா ஒரு மாதிரியாவே இருக்கு.
எங்க இல்லை இந்த எடு எடு.
சரி ரைட்டு, அவ்வளோதானா?
சரி, அவ்வளவுதான்.
அதான் என்னை மாதிரி ஆள.
பிறந்தநாள் வந்து சூப்பரா மோதி செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி நாலஞ்சு அறிவுரையை சொல்லுங்க. ஒழுங்கா வாழுமா வளருமா, நல்லபடியா பேசுங்க.
செலவு காசு இல்ல. கோயிலுக்கு போகும்போதும் சரி, பிறந்த நாள் இருந்து
இந்த அம்மா அம்மா
செலவு காசு
சுமி.
அடிக்கவே இல்லை நீ. நான் என்ன
சிலுவை போடுங்க மாமனுக்கு.
ஹலோ.
நான் சிலுவை போட்டுக்கிறேன்.
நீனா?
இது சிலுவை எதுக்கு வாங்குவோம் தெரியுமா மக்களே? காசு கலெக்ட் பண்றதுக்கு பேர் தான் சிலுவை.
எஸ்.
சூப்பரான 500 ரூபாய் தருவா, அதுக்காண்டி தான்.
அடக்காத, அடே இங்க எதை அடக்காத?
ஸ்லோ ஓடுவியா?
எங்கடா பக்கத்துல? ஆமா, பக்கத்துல ஆளே இல்ல. சிலுவை போடணும் உட்கார்ந்து இருக்கான்.
கிரீமை போட்டு அரைக்கிட்டு இருக்கேன்.
வா, நான் பண்றேன், வா. இந்தா, நல்லா இரு.
சுமி போடு.
எல்லாம் லைனா போடுங்க.
வண்டி வண்டி ஓடு.
சிலு ஓடி.
சரி, எந்தி எந்தி.
சிலு ஓடு.
அப்பா
டாடியா டாடியா அப்புறம்
அப்பா
எப்பவுமே நல்லா இருக்கேன்.
அப்பா எப்பயும் கும்பிட்டு தான் போடுவாங்க. எந்தி எந்தி, அவ்வளவுதான். நம்மளாம் சிலுவை போட தெரியாது.
சிலுவை போட்டுலாம் இவங்க எடுக்கவே இல்லை. உன்ட்டு எதுக்கு கேமரா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சரி, அங்கே ஆர்டர்.